Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரவணா செல்வரத்தினம் நிறுவனத்துல இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. M B A marketing sales coordinator வேலைக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்ல நீங்க சேர உங்களுக்கு வயது இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை இருக்கணும். ஆண் பெண் இருபாலாரும் விண்ணப்பிக்கலாம். புதிதாக பட்டம் பெற்றவர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். உங்களுக்கு இலவச தங்குமிடம் வசதி, உணவு வசதி அவங்களே செய்து தருவாங்க. லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி. ஸோ இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்களோட சிவியை போஸ்டில் தெரியுற நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டு ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.